ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி அக்டோபர் 6 அற்புதமான பௌர்ணமி. ஸோ அந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாதங்களில் புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே போல் இந்த நாளில் திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி எல்லா விதமான சிறப்புகளோடும் இருக்கிறதுனால இந்த பௌர்ணமியில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே சிவ வழிபாடுகள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்குமே சிவனுடைய அருள் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இல்லைன்னா இந்த பதிவை பார்க்கவே முடியாது. எம்பெருமான் ஈசனை நீங்கள் மனசார பிரார்த்தனை செய்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்னு 3 முறை வந்து சொல்லிக்கிட்டே வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு நிறைய பயன் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் எல்லா நாள்லேயும் வந்து மந்திரங்கள் வந்து சொல்கிறது கிடையாது. ஸோ இன்றைய பொழுதில் நீங்கள் சொல்கிறது எம்பெருமானுடைய அருளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அற்புதமான பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது துளாராசி நேயர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலேயுமே கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த கிரக மாற்றங்களுக்கு ஏற்ப தான் அந்த மாதத்திற்கான பலன்களை வந்து கணக்கீடு செய்வாங்க. ஒவ்வொரு கிரகமுமே பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சியாவது தான் வழக்கம். இந்த கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் பெயர்ச்சிகளானது 12 ராசிகளுக்குமே தாக்கங்களை ஏற்படுத்துங்க. அதில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுபமான பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மாதம், ஒரு முக்கியமான ஒரு கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதம். ஸோ துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சிறப்பான பலன்கள் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், மேலும் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு பௌர்ணமியுமே குறிப்பிடத்தக்க நட்சத்திரத்தில் தான் வரும். ஸோ அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் ஏற்படுது. ஸோ இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உரிய அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஈசனை வழிபாடு செய்யலாம், அம்பாளை வழிபாடு செய்யலாம், பெருமாள் தாயார் இவங்களெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த நாளில் செய்யக்கூடியதுன்னா தான தர்மங்கள் தான். பௌர்ணமி நாளில் நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பானது. இல்லாதவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். ஸோ உங்களால் என்ன வகையில் உதவியை வந்து செய்ய முடியுமோ அப்படி செய்யுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அன்னதானமாக கொடுக்கறது தான் உங்களுக்கு நிறைய பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதனால தான் நம்முடைய பெரியவர்கள் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ பசியால் வாடக்கூடிய மனிதர்களுக்கு நம்ம உதவி செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மனிதருமே நம்முடைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்காக ஓடிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல காரணம் என்னென்னா நம்மளுடைய சாப்பாடு தான். 3 வேளையும் வந்து நல்லா சாப்பிடணும். நம்ம கூட இருக்கக்கூடியவர்கள், நம்மளை நம்பி வந்திருக்கக்கூடியவங்க எல்லாரையும் வந்து பார்த்துக்கணும். அவங்களுக்கும் வந்து இந்த சாப்பாட்டுக்கு எந்த ஒரு குறைவும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே தான் கஷ்டப்பட்டு வந்து ஓடிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அந்த ஒரு சாப்பாட்டை நம்ம இல்லாதவர்களுக்கும் பசியால் வாடக்கூடியவர்களுக்கும் கொடுக்கும் பொழுது எம்பெருமானுடைய அருட்பார்வையில் நம்ம வந்து தெரியுவோம். ஸோ நம்மளுடைய கர்மாக்கள் அழிக்கப்படும், நமக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுங்க. பெருசாக தான் செய்யணும் அப்படின்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. ஒருவருக்கு நீங்கள் உங்களுடைய கைகளால் அன்னைக்கு செய்தீங்க அப்படின்னாலுமே கூட அதனுடைய புண்ணியத்தை நீங்கள் அடைய முடியும். கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான நாட்களில் நீங்கள் செய்யும் பொழுது தான் அதற்குரிய பலன்களை வந்து சிறப்பாக அடைய முடியும். அதுலேயும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே யாராவது ஒரு இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி பழக்கம் இருக்கக்கூடியவங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாரும் அந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி, ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி, சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய ராசி. இந்த துலா ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்குமே பல பிரச்சனைகள், பல தொந்தரவுகள் தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு நாட்களானது உங்களுக்கு ஆரம்பமாகி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய, அதாவது இந்த பௌர்ணமியை தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும். தடைகள் எதுவும் இருந்துட்டு இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னா கூட அதெல்லாம் முழுமையாக வந்து விலக போகுது. சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அடுத்தடுத்து உங்களுடைய இல்லத்தில் நிறைய சுபகாரியங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களாம் இனி உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கோங்க. ஏன்னா இனிமேல் தான் உங்களுடைய முயற்சிகளுக்கான பலன்களை எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இறங்கிய காரியங்களில் எல்லாமே நீங்கள் வெற்றிகளாக பார்க்க போகிறீங்க. அதனால் துணிந்து எந்த ஒரு விஷயத்தில் வேணாலும் நீங்கள் இறங்கலாம், பயப்படாதீங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு வெற்றிகள் எல்லாமே குவியக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக துளாராசி நேயர்கள் எல்லாருமே நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. அதற்குரிய ஒரு அம்சம் இருக்குது. ஆனால் இது எல்லாமே வந்து சாதாரணமாக வந்து கிடைச்சிடாது. அதற்குரிய எஃபோர்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் மாற்றம், குறிப்பாக வாகனங்களில் மாற்றம், மனசில் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகி மகிழ்ச்சியானது கிடைக்கும். அதோடு குடும்பங்களில் இருந்து வந்த சிக்கல்களையும் நீங்கள் சரியாக்கி கொடுப்பீங்க. அதனால் குடும்பத்திலையும் சந்தோஷமானது ஏற்பட ஆரம்பிக்கும்.
வண்டி வாகனங்கள்லாம் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் கண்டிப்பாக நிகழுங்க. ஸோ புதுசாக நீங்கள் வண்டி வாங்கலாம், வேறு வண்டிக்கு வந்து மாற்றம் பெறலாம். மனசுக்கு பிடித்தபடியான வாகனங்களை வாங்கி நீங்களும் அதை மகிழ்ச்சியாகவே வந்து உபயோகப்படுத்த போகிறீங்க. நீண்ட நாட்களாக திட்டமிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பயணங்களுமே உங்களுக்கு தடைப்பட்டுட்டு தான் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த தடைகள் எல்லாமே இப்போ விலகி நீங்கள் திட்டமிட்டபடியே உங்களுடைய பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க. பயணங்களாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாயம் தான் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, பயப்படாமல் வந்து ஏற்படுத்திக்கோங்க. கல்வியிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ கல்வி பயிலக்கூடிய துளாராசியை உடையவங்க யாருமே வந்து கவலைப்பட தேவையில்லை. அதோட அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்குது. ஏதாவது நீங்கள் அரசாங்க ரீதியாக எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. இல்லை ரொம்ப நாளாக நான் அரசு வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது நல்லது நடக்குமானா கண்டிப்பாக நல்ல செய்தி தான் கிடைக்க போகுது. அரசு வழியில் இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இப்போ உங்களால் நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அரசு ஊழியர்களுக்கும் எதிர்பார்த்த பணியிடத்தில் நல்ல மாற்றம் கிடைக்குங்க. பதவி உயர்வு இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொழிலையும் அப்படிதான், புதுசு புதுசாக நிறைய திட்டங்களை செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலானது பெருக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஒரு கனவானது நனவாக போகுதுங்க. சொந்தமாக வீடு வாங்குறதோ அல்லது சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறதோ இதுக்குரிய ஒரு அடித்தளத்தை நீங்கள் இந்த டைமில் வந்து ஏற்படுத்திக்கலாம். அதாவது உங்களுடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நேரம். சமுதாயத்தில் உங்களுக்குன்னு உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கூடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நேரம். பூர்வீக சொத்து, நிலம் இது போன்ற விஷயங்கள்ல இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் கூட எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே துளாராசி அன்பர்களே உங்களுக்கு தான் சாதகமாக இருக்க போகுது. நீங்கள் பயப்படாமல் இருங்க. அதோடு வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்களால் நீங்கள் இன்னும் நிறைய ஆதாயம் அடைவீங்க. ஸோ புதுசாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம், புதுசாக அறிமுகமாகக்கூடியவர்கள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா துளாராசி என்பர்களே, உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. என்னதான் உங்களுக்கு கோபங்களானது இந்த டைமில் வந்தாலுமே கூட முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள், குறைக்கிறதுக்கு பாருங்கள். இது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வாழ்க்கை துணை தான். வாழ்க்கை துணையோட வீண் விவாதங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்திக்காதீங்க. அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்தில் அந்நியருடைய தலையீடு அப்படின்றது இருக்கவே கூடாது, அது இல்லாமல் பார்த்துக்கோங்க. பிறருடைய குடும்பத்துலேயும் அப்படிதான், நீங்களும் போய் தேவையில்லாமல் தலையிடாதீங்க. அதே மாதிரி அவங்களும் உங்களுடைய விஷயத்தில் தலையிடாத மாதிரி பார்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதயம், கொழுப்பு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளானது இருக்கக்கூடியவர்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும், இல்லாதவர்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தில் முழுமையான கவனம் எடுத்துக்கோங்க. சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட உடனடியாக மருத்துவர் அணுகி அதை வந்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நரசிம்மரை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பாரு. ட்ரை பண்ணுங்கள்.
இந்த ஒரு பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை துளாராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இனிமே கூடுதலான தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து வர இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.